நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். நலமா இருக்க வேணும். இந்த வீடியோ கொஞ்சம் நீளமா இருக்கும். பார்க்க விரும்புற நீங்கள் பாருங்க, தட்டி விட்டு போக நீங்கள் தட்டி விட்டு போங்க, பகிர்ந்து கொள்ள விரும்புற நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க. என்னத்தை பற்றி கதைக்க போறேன்னு சொன்னா, இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான பெரிய பிரச்சனை, அதை யாருமே ஒரு சீரியஸா எடுக்காமல் எல்லாருமே அதை பகிர்றதும் அதை பற்றி நாலு கருத்துகள் சொல்றதும் ஒரு ஆளை ஒரு ஆள் போட்டு வாங்குறது வாங்குறது கொண்டே இருக்கிறீங்கள் வந்து. என்னன்னு சொன்னா, இந்த vlogger யூடியூபரை பற்றி பிரச்சனையா ஒன்றை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு காலத்துல இந்த தமிழ் இனத்துக்கு எதிராக ஆயுத போராட்டம் நடந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு உளவியல் போராட்டம் என்று சொல்லி ஒன்று நடந்து கொண்டிருக்கு. அதை எங்களோட இனம் புரிஞ்சு கொள்வதில்லை. எப்படின்னு சொன்னா, ஒரு ஆள் ஒரு ஆள் மூட்டி விட்டால் அவங்களுக்கு அவங்க அடிபடுறாங்க. சுருக்கமா சொல்ல போனா, எம் இனமே எமக்கு எதிரி என்ற மாதிரி தான். இன்றைக்கு ஒரு ஆளை பற்றி கதைச்சோடனே மற்றாள் சொல்லுது, என்னட்ட இவ்வளவு ஆதாரம் இருக்கு இவ பற்றி, இந்த நான் அப்டேட் பண்றேன், இந்த இவனை பற்றி இவ்வளவு ஆதாரம் இருக்கு நான் அப்டேட் பண்றேன். அப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாமல் எங்களோட இனத்தை உடைச்சு கொண்டு வருது வந்து. அதை புரிஞ்சு கொள்ளாத சில முட்டாளுகள் அதுக்கு பின்னாலேயே போய் கொண்டிருக்கிறாங்க வந்து. எப்பவுமே எங்கட இனத்துக்கு எங்கட இனம் தான் எதிரி, அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும். அப்ப தயவு செய்து இந்த வீடியோக்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்காமல் கடந்து போக முயற்சித்தா தான் இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இன்றைக்கு வடிவா யோசிச்சு பாருங்க, எங்கட இனத்துக்கு எதிரானவங்களால இன்றைக்கு இவ்வளவு விஷயமும் நடந்து கொண்டிருக்குது வந்து. புரிஞ்சு கொள்ள பாருங்க. இந்த பின்னணி என்னன்றது இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் உங்களை எல்லாருக்குமே அது தெரிய வரும் வந்து. தெரிய வரைக்க, டேய் இப்படி ஒரு முட்டாள் வந்து டிக்டாக்ல கதைச்சவனேடா என்ற ஒரு ஞாபகம் உங்களுக்கு வரும் வந்து. சிம்பிளா யோசிச்சு பாருங்க. அந்த பிள்ளை இன்றைக்கு இவ்வளவு காலமா இருந்து கதைச்சு கொண்டிருக்கு. கிளிநொச்சியில இருக்கிற பிள்ளை இவ்வளவு காலமா வீடியோ வருது. இவ்வளவு நாளும் ஒரு தரம் அதை பற்றி கதைக்கல, மற்றவையை பற்றி கதைக்கல. மற்றது இவங்களை விட இன்னும் எவ்வளவு பேர் இப்படி வீடியோ செய்யணும், டபுள் மீனிங்ல எவ்வளவு ஆம்பளைய கதைச்சு கொண்டிருக்கணும், எவ்வளவு பொம்பளைய கதைச்சு கொண்டிருக்கணும். ஏன் குறிப்பிட்ட ஆட்களை மட்டும் ஏம் பண்ணி ஒரு பின்னணி தாக்குதல் நடந்து கொண்டிருக்குது வந்து. அப்ப இந்த இடத்துல என்ன, தன் பகையால தீர்த்து கொள்றதுக்குரிய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. அப்ப ஒரு இடத்துல ஒரு ஆள்கிட்ட பிரச்சனை எடுக்க வெளிக்கிட்டு இன்றைக்கு வடிவா பாருங்க, எத்தனை பேர்ட்ட பிரச்சனை இதுக்க சுத்தி சுத்தி வந்துட்டுது. இன்றைக்கு ஒட்டு மொத்த தமிழன்ற சந்தோஷம் ஒற்றுமையை உடைச்சிட்டாங்க வந்து. அதை புரிஞ்சு கொள்ளாத முட்டாள்கள்லாம் நாங்கள். ஓகே, அதை புரிஞ்சு கொள்ளாத முட்டாள்கள் தான் நாங்கள் வந்து. இவ்வளவு காலமும் ஒரு விதமான பாதையில போய்கொண்டிருந்த எங்களோட இனத்தை இன்றைக்கு திக்கு திசையா வச்சு உடைச்சு ஒவ்வொரு பக்கத்தாலும் சந்தேகம், பிரச்சனை, மானபங்க, எங்களை நாங்களே மானபங்கப்படுத்துற அளவில் கொண்டு வந்து விட்டாச்சு வந்து. இது இன்னும் கூடிக்கொண்டு போகும் வந்து. இது இப்பத்தான் ஒரு கொஞ்சம் முளை விட விட்டுருக்கு வந்து. இந்த பிரச்சனை இப்படியே கூடிக்கொண்டு போகும். நீ எனக்கு இதை செய்துட்டியா, நான் உனக்கு செய்கிறேன், நீ இதை செய்துட்டியா, நான் இதை செய்கிறேன், இப்படியே போய் கொண்டிருக்கும். பின்னுக்கு இருக்கிறவன் காலுக்கு மேல கால் போட்டு ரசிச்சு கொண்டிருப்பான் எங்களோட கேவலங்களை பார்த்து. யோசிக்கிற நீங்கள் யோசியுங்க. இந்த பின்னணி என்ன என்றது வெகு விரைவில் வெளியில வரும். ஆனா எங்கட இனத்துக்கு சூடும் இல்லை, சுரணையும் இல்லை. இன்றைக்கு இப்படி கூத்தடிக்குங்கள், சண்டை பிடிக்குங்கள், ஒரு ஆள் ஒரு ஆள் கழுவி ஊத்துங்கள், நாளைக்கு திரும்ப இன்னொரு பக்கத்துக்கு போகுங்கள். இது இப்படியே தொடர்ந்து கொண்டு போகும். கேவலம் கெட்ட ஒவ்வொரு நவ நாகரிகத்துக்குள்ள எங்கட இனம் போட்டுது போய்கொண்டிருக்குது. எங்க போய் முடியும் என்ற தெரியாது. ஒரு சிலர் மட்டும் மானத்தோட, கௌரவத்தோட, நாகரிகத்தோட வாழுதுகள். மற்றும்படி முக்காவாசி இன்றைக்கு வந்து என்ன வேணுமென்றாலும் செய்யலாம், எப்படி வேணுமென்றாலும் வாழலாம், காசு வந்தா காணும், அல்லது காமம் வந்தா காணும், அல்லது என்ஜாய் பண்ணினா காணும். இந்த பாணியில எங்கட இனம் இன்றைக்கு போக வலிக்கிட்டுது. யாரும் யாரையும் திருத்த வழி கிடையாது, நாங்களா நினைச்சு திருந்தாத வரைக்கும். நன்றி உறவுகளே, இன்னொரு வீடியோல சந்திப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னா, இப்போ இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு பிரச்சனை, இப்போ காலகட்டத்தை பொறுத்தவரை நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை என்ன சொன்னா, அந்த யூடியூப் நடத்துறவங்க வந்து கொள்ளையடிச்சது அல்லது அவங்க பேசுற விதங்கள் சரியில்லைன்றது. ஸோ ஆக்சுவலி சொல்லப்போனா, எஸ்கே கிருஷ்ணா ஒரு யூடியூப் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 4-5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 4-5 வருஷத்துக்குள்ள நிறைய வீடியோ, நான் ஒரு வீடியோ பார்த்துருக்கிறேன், பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கிறேன். என்ன சொன்னால், நிறைய உதவி திட்டங்கள் செஞ்சிருக்கிறாரு. நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து, அதாவது இந்த புலம்பெயர்ல இருந்து போனவங்க வந்து நிறைய பேர் உதவி செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த உதவியை எடுத்துக்கொண்டு அட்லீஸ்ட் அவங்க ஒரு 1 லட்சம் ரூபா காசு அனுப்புனாலும் அவர் 10,000 ரூபா அல்லது 20,000 ரூபா எடுத்து போட்டு 80,000 ரூபான்னா உதவி செஞ்சிருக்கிறாரு. அதை இல்லைன்றதை யாராலும் மறக்க முடியாது. ஸோ இப்படி போய்த்திருந்த கட்டத்துல தான் இப்போ ஒரு லாஸ்ட் 5 மாசத்துக்கு முன்னுக்கு எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. அந்த வீடியோ நானும் இப்போ பார்த்து 5 மாசத்துக்கு முன்னுக்கு இருக்கும். இப்போ அந்த வீடியோவால இருக்கிற பிரச்சனை, சர்ச்சைகள், ஏன் இந்த பிரச்சனை வந்து இப்போ வந்தது? யாராவது திங்க் பண்ணி பார்த்தீங்களா? ஏன் இப்போ இந்த பிரச்சனை எடுக்கிற நீங்க 5 மாசத்துக்கு முன்னுக்கு என்ன கோமாவில் என்ன விழுந்துனீங்களா? தெரியாம தான் கேட்கிறேன்.
இப்போ கிருஷ்ணா அந்த உதவி, அதாவது நடத்துற இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிற யூடியூபர்கள் வந்து அந்த உதவி திட்டங்களை செய்யறவங்க வந்து வீடியோ எடுத்து போட்டு தான் உதவி செய்வாங்க. ஏன் அந்த வீட்டுக்காரர்களுக்கு தெரியாதா? இப்ப கிருஷ்ணா வாராரு, வீடியோ எடுக்க போறாருன்றது அவங்களுக்கு தெரியாதா? இல்ல அந்த பிள்ளைக்கு தெரியாதா? தெரியும் தானே. வீடியோ எடுத்து போட்டு தான் உதவி செய்வாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்படி இருக்கிற டைம்ல அந்த வீட்டுக்காரர்கள் அக்செப்ட் பண்ணிடுவாங்க தானே. இதுல என்ன பொறுத்தது நிறைய பேர், அதாவது சில பொறாமையில பிடிச்ச சில ஒரு 2 மாசத்துக்கு முன்னுக்கு இருந்து எஸ்கே கிருஷ்ணாவுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், இன்னும் ஒரு யூடியூபரால. ஸோ இது யாரோ சேர்ந்து செய்த சதி திட்டம்னு தான் சொல்லலாம். இந்த நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறாங்க. காரணம் அடுத்த இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, கிருஷ்ணாவால நிறைய குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்குது. மாசம் மாசம் உதவி திட்டங்கள் நிறைய குடும்பங்களுக்கு, நிறைய பள்ளி படிக்க ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்களுக்கு. ஸோ இந்த உதவி திட்டங்கள் வந்து மாசம் மாசம் ஒரு குடும்பத்துல வந்து கிடைச்சு கொண்டிருக்கிறது. ஈவன் அன்னைக்கு அன்னைக்கு சாப்பிட முடியாம இருந்த ஃபேமிலிகளுக்கு மாசம் ஒன்றுக்கு 10,000 ரூபாய் காசு ஒரு ஆள் வெளிநாட்டுல இருந்து அனுப்பி கொண்டிருக்கிறான்னு சொன்னா அதுக்கு காரணம் வந்து கிருஷ்ணா. ஸோ திங்க் பண்ணுங்க மக்களே. கிருஷ்ணா செய்ததை நான் வந்து சரின்னு சொல்ல வரல, பிழை இருந்தாலும், பட் அவர் செய்த நல்ல விஷயங்களையும் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. ஏன் இப்ப நாட்டுல அரசியல்வாதிகள் எடுத்துக்கொள்ளுங்க, அரசியல்வாதி எவ்வளவோ கொள்ளையடிக்கிறானுங்க. திரும்ப நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடலையா? போடுறீங்க தானே. <laughs> இதுதான் நல்லதுக்கு காலம் இல்லைன்றது.